الحمد لله على كل حال والصلاة والسلام على نبينا صلى الله عليه وسلم في كل قال الله تعالى في شان نبيه إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلی اللہ علیہ محمد و علی سینا محمد و بارک و سلم علیہ اللہ نمائی پڑھے دیمے کے شیخ نائے اور ہوڑی ہے و مبارک کے لئے اور ہلے یابہم وہم سے ادھر کا ہے اللہ نمائی اندر سے تلان اللہ نمائی

சந்தேகம் இல்லை அவ்வாறு இருக்க அவர்களுடைய சபையிலே அவர்களை பற்றி சில விஷயங்களை பேசிவிட்டு எனது உரையை முடிக்கின்றேன் பொதுவாக நல்லடியார்களுக்கு

கூடிய தொடர்பையும் அல்லாஹ் தருவான் அதே போல் அல்லாஹ் தனது திருமறையிலே யாபகப்படுத்துகிறான் ஒரு ஆண் திருமணம் முடிக்கின்றான் அந்த ஆண் மோமீனாக இருந்தால் அவன் திருமணம் முடித்த மனைவியும் மோமினான பெண்மணி தான் மோமினான ஆணுக்கு மோமினான மணமகளே அல்லா தருகிறான் முஸ்லிமான ஆணுக்கு முஸ்லிமான மணமகளே அல்லா தருகிறான் முத்தகையான ஆண்களுக்கு முத்தகையான மணமகளே அல்லா தருகிறான் மொஹசினான ஆண்களுக்கு மொஹசினான மணமகன்களே அல்லா தருகிறான் அதேபோல் அல்லாஹ் ரப்பால் நமக்கு தோழமை அல்லாஹ் தந்தான் என்று சொன்னால் அவர்கள் என்னென்ன உச்சத்தை அடைந்தார்களோ தொட்டார்களோ அதையும் தொடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான் என்பதற்குண்டான அடையாளம் என்பதாக ஒவ்வொரு முறியதும் ஒவ்வொரு ஃபைவ் ஜியும் நினைக்க வேண்டும் குறிப்பாக ஃபைவ் ஜி என்று சொன்னாலே தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் நேரடி அர்த்தம் அவர்களை கொண்டு ஆத்மீக ஞானங்கள் ஆத்மீக ஹால்கள் நிலைகள் வலிந்தோடி கொண்டே இருக்கும் அவர்களுடைய ஜாத்திலிருந்தும் வழிந்தோடும் அவர்களுடைய தன்மைகளிலிருந்தும் வழிந்தோடும் அவர்களுடைய பால் என்று சொல்லப்படக்கூடிய செயல்களிலிருந்தும் வழிந்தோடும் அவர்களுடைய ஆசார் என்று சொல்லப்படக்கூடிய அடிச்சோடுகளிலிருந்தும் வழிந்தோடும் அவருடைய ஜாத்தும் ஃபைஸியாக இருந்தது ஃபைலை தரக்கூடியதாக இருந்தது அவர்களுடைய சிபாத்தும் தன்மைகளும் ஃபைலை தரக்கூடியதாக இருந்தது அவர்களுடைய அஃபாலும் ஃபைலை தரக்கூடியதாக இருந்தது அவருடைய ஆசார்களும் ஃபைலை தரக்கூடியதாக இருக்கிறது இதை நாம் ததுரூபமாக கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் இதை யாரும் மறக்க முடியாது இவ்வாறு இருக்க அல்லாஹ் நமக்கு அவர்களை தந்ததின் நோக்கம் என்ன என்று சொன்னால் நம்மை அல்லாஹுடன் சேர்த்து வைப்பதற்காகத்தான் நம்மை தன்னுடைய அடியார்களாக ஆக்கிக் கொள்வதற்காக ஒரு வினாடி கூட நமக்காக அவர்கள் உழைக்கவே இல்லை அல்லாஹுடைய அடியார்களாக கூணு ரப்பானியின் ரப்பை சார்ந்தவர்களாக ரப்புடன் சேர்ந்தவர்களாக ஒவ்வொரு முறியதும் ஆக வேண்டும் என்ற உன்னத நோக்கத்திலே அவர்கள் பாடுபட்டார்கள் முயற்சி செய்தார்கள் பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள் அந்த உன்னத நோக்கத்தை பூர்த்தி செய்வது அதற்காக முயற்சி செய்வது நம்மின் மீது அவசியம் அவ்வாறு இருக்க அல்லாஹ் அவர்களை நமக்கு தந்ததின் உயர்வான நோக்கம் என்னவென்று சொன்னால் நம்முடைய உள்ளங்களை வெட்டும் கல்பை வெற்றும் கொடிய வியாதிகளை நகர்த்துவதற்காகத்தான் பொதுவாக மனிதன் இஸ்லாத்தை தழுவி விட்டான் மோமினாக ஆகிவிட்டான் என்று சொன்னால் அவனுடைய உள்ளம் தூய்மை பெற்றதா என்று சொன்னால் அதிலே குறைபாடு தான் உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்துவதற்காகத்தான் இவருடைய சமூகத்தில் வந்தோம் வந்து கொண்டும் இருக்கிறோம் யாபகப்படுத்துகின்றார்கள் இந்த விஜிதானி ஷேகி முரீது ஷேகை பெற்றுக்கொள்ளும் பொழுது தனது உள்ளத்தை பெற்றுக்கொள்கிறான் وقد يفقد المريد قلبه عند فقدان الشيخ مريد الشيخ இலக்குது தனது உள்ளத்தையே இலக்குகிறார் என்பதாக யாவக படுத்துகிறார் அதன் அடிப்படையிலே நாம் உள்ளத்தை இழந்தவர்களாக இருந்தோம் இவர்களை பெற்ற பிறகு உள்ளத்தை பெற்றவர்களாக ஆனோம் அந்த உள்ளத்தை நாம் பெற்ற பிறகு அந்த உள்ளத்தை நாம் ஹயாத்தாக வைத்து கொண்டே இருக்கிறோமா என்று சொன்னால் அதை திரும்ப திரும்ப அதை நாம் இமாத்த மூத்தாக்கி கொண்டே தான் இருக்கிறோம் அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை யாபகம் செய்வதை கொண்டு அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களை பெரிய வைப்பதைக் கொண்டு நமது உள்ளத்தை ஹராபாக்க ஃபசாதாக்க நாம் முயற்சி செய்கிறோம் பொதுவாக அரபி படித்தவர்களுக்கு தெரியும் ஒவ்வொரு பண்ணிலையும் ஒவ்வொரு கலையிலையும் முகத்திமா என்பதாக ஆரம்பத்தில் சொல்வார்கள் அந்த முக்கத்திமா என்று சொல்லப்படக்கூடிய முன்னிலையிலே எதை குறிப்பிடுவார்கள் என்று சொன்னால் அந்த பண்ணுடைய அந்த கலையினுடைய உன்னத நோக்கத்தை சொல்லி கொடுப்பார்கள் அந்த கலையினுடைய விபரங்களை தாரீஃபை முழு விபரத்தை சொல்லிக் கொடுப்பார்கள் அதனுடைய ஆய காரணத்தை சொல்லிக் கொடுப்பார்கள் அதனுடைய மோது அசல் அடிப்படையை சொல்லிக் கொடுப்பார்கள் அதே போல் என்று சொல்லப்படக்கூடிய ஆக உன்னத கலை அல்லாஹை பற்றி அறியக்கூடிய கலை அல்லாக சிறுசிகளையும் பாகுபாடு செய்யக்கூடிய கலை இந்த கலையின் அசல் பீடம் மோது என்னவென்று சொன்னால் நம்முடைய உள்ளம்தான் ஒரு முறீ தன் உள்ளத்தின் பக்கம் சிந்தனை இல்லாவிட்டலாம் இல்லாமல் உள்ளத்தின் பக்கம் திரும்பி பார்க்காமல் என்னத்தான் நம்முடைய அசை ஒடுக்கங்களை மாத்திக்கொண்டாலும் அல்லாஹுடைய நாம் வெற்றி பெறவே முடியாது ஆகவே தான் நவியுனா சல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்கள் யாபகப்படுத்துகின்றார்கள் அந்த உள்ளம் சரியாகிவிட்டால் எல்லாம் சரியாகிவிடும் அந்த உள்ளம் ஹராபாகிவிட்டால் அழிந்து போய்விட்டால் என்னத்தான் நாம் அமல்கள் செய்தாலும் எல்லாம் ஹராப் என்பதாக வீணாகிவிடும் என்பதாக நபீனா சல்லாஹு அலிஹி வசல்லும் அவர்களை அவகப்படுத்துகிறார் அதன் அடிப்படையில் நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய கல்வியிலே நம்முடைய உள்ளத்திலே தரச்சியா முன்னேற்றம் எந்தாலும் இருக்கிறது எந்தாலும் நம்முடைய உள்ளத்தை விட்டும் வயிறுல்லா நகர்ந்தது அல்ல அல்லாத வசுக்கள் நகந்தது துனியாவுடைய மொஹ்பத் நகந்தது என்பதை ஒவ்வொரு முறையையும் சிந்திக்க வேண்டும் பொதுவாக துனியாவுடைய பிரியம் என்று சொன்னாலே துனியாவையே வைத்து கொள்ள என்பது அல்ல ியஃபில் இஸ்லாம் இஸ்லாத்திலே துறவு என்பது கிடையாது மனைவி விட்டும் வாசலை விட்டும் கடையை விட்டும் செல்வாக்கை விட்டும் சொத்தை விட்டும் ஓடுவது ரஹபானியத் கிடையாது அசல் ரஹபானியத் என்னவென்று சொன்னால் அசல் சுஹுத் என்னவென்று சொன்னால் நம்முடைய கல்பை விட்டும் அல்லா அல்லாத வசுக்களை இஹராஜி செய்வது தான் வெளியாக்குவது தான் இதற்காகத்தான் ஃபைதீ நாயகம் பாடுபட்டார் அதே கோஷிஷ் அதே முயற்சி நம்முடைய நீடிக்கின்றதா அந்த நடைபெறுகின்றதா என்பதை ஒவ்வொரு முறியலும் சிந்திக்க வேண்டும் அது நடைபெற்றால் எல்லாம் சரியாகிவிடும் நவியூனா செல்லும் அவர்கள் வந்ததே இந்த உம்மத்தை முகையதான இந்த உம்மத்தை முதலக்காக ஆக்குவதற்காகத்தான் முந்திய உம்மத்தார்கள் வணக்க வழிபாடுகள் செய்தார்கள் முந்திய உம்மத்தார்கள் கயிறான காரியங்களில் ஈடுபட்டார்கள் அவருடைய இபாதத் இபாதத்தே கையதாவாக இருந்தது அவருடைய சுகுர் சுகரே கையதாவாக இருந்தது அவருடைய சபர் சபரே முக்கையதாவாக இருந்தது அவருடைய சலா தொலகை சலாத்தே கையதாவாக இருந்தது நபியுனா சல்லாஹ் அலிஹ் வல்லம் அவர்களை அனுப்பி அவர்களுக்கு பிறகு ஃபைஜி போன்ற மகான்களை அல்லாஹ் அனுப்பி நம்முடைய வணக்க வழிபாடுகளை முதலக்காக ஆக்கினார்கள் நம்முடைய சுக்கரை முத்தலக்காக ஆக்கினார்கள் ஹத்தாக நம்முடைய சுலூக்கையும் முதலக்காக ஆக்கினார்கள் அவ்வாறு நாம் ஆகாவிட்டால் நமக்கு கொடுக்கப்பட்ட கம்மியான வயதில் முன்னோர்கள் செய்த வணக்க வழிபாடுகளை நம்மால் செய்து முடிக்கவே முடியாது ஐநூறு வருடம் காலம் என்ன அறுநூறு வருடம் காலம் என்ன தரப்ப தரப்பத்தாய் கண் சிமிட்டும் நேரம் அளவு கூட அல்லாஹுக்கு மாறு செய்யாமல் வாழ்ந்தார்கள் அவர்கள் செய்த வணக்கத்தின் உச்சத்தை நாம் அடைய முடியுமா அடையவே முடியாது ஆகவே தான் ஹுத்தால நம்முடைய அமலை அல்லாஹ் அல்லா ஆக்கினான் நம்முடைய கிரிகைகளை நம்முடைய அமால்களை அல்லாஹ் இந்த உம்மத் பல கோடி வருஷங்கள் அமல் செய்ய தேவையில்லை ஒரு நிமிஷம் இந்த உலகத்திலே அல்லாஹுடன் சேர்ந்தால் போதும் அல்லாஹுடைய ஜாத்துடன் சேர்ந்தால் போதும் அல்லாஹுடைய சிபாத்துடன் சேர்ந்தால் போதும் அல்லாஹுடைய சேர்ந்தால் போதும் அல்லாஹுடைய ஆசாருடன் சேர்ந்தால் போதும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்பதாக அல்லாஹ் யாபகப்படுத்துகிறான் காரணம் நவீனம் யாபகப்படுத்தும் பொழுது ஜஸ்பத்து அல்லாஹுடைய ஈர்ப்புகளிலும் நான் ஒரே ஒரு ஈர்ப்பு ஒரே ஒரு நிமிஷம் அல்லாஹுடன் சேர்ந்தது இந்த ஜின்னாத்கள் இந்த மனித இனம் எவ்வளவு அமல் செய்ததோ அதற்கு ஈடாகிவிடும் என்பதாக நபீனா சல்லா அலி யாபகப்படுத்துகிறார் ஆகவே இந்த ஆதிசலை நாம் பார்க்கும் பொழுது இந்த திருவசனங்களை நாம் பார்க்கும் பொழுது நாம் தந்தது நம்முடைய சுலூக்கை முதலக்காக ஆக்கிக் கொள்வதற்காக நம்முடைய இபாதத்தை முதலுக்காக ஆக்கிக் கொள்வதற்காக நம்முடைய முராக்கபாவை முத்தலக்காக ஆக்கிக் கொள்வதற்காக நம்முடைய முஷாஹதாவை முத்துலக்காக ஆக்கிக் கொள்வதற்காக இதை செய்தவர்கள் சாபாக்கள் இதை செய்தவர்கள் தாபீன்கள் அலியுடன் ஒரு மெம்பர் படியிலே ஏறி நின்று சொல்கிறார்கள் ஆனால் அரிசு நான் தான் அரிசு என்பதாக சொல்கிறார்கள் ஆனால் குருசி நான் தான் குருசி என்பதாக சொல்கிறார்கள் ஆனால் லோஹ் நான் தான் லோக மஹபூத் என்பதாக சொல்கிறார்கள் ஆனால் கலம் நான் கலம் என்பதாக சொல்கிறார்கள் எப்படி மாறினார்கள் மாறினார்களா ஏழு வானமாக மாறினார்களா ஏழு பூமியாக மாறினார்களா மாறவே முடியாது ஒன்று ஒன்றாக ஆகவே முடியாது இன்கிலாப ஹகீகத் முஹால் உண்மை நிலை மாறுதல் என்பது அது முஹால் அக்காலால் கூட ஏற்றுக்கொள்ள முடியாது ஆகவே நாம் ஒரு காலம் வானமாக ஆக முடியாது ஒரு காலம் முடியாது குருசியாக ஆக முடியாது ஆக முடியாது அவ்வாறு இருக்க எப்படி சொன்னார்கள் என்பது கொண்டிருப்பவர்கள் அந்த போதையை நம்மிலே ஏற்றக்கூடியவர்கள் தான் ஃபைசின் அந்த போதையை ஏற்றிக் கொள்வதற்காக நாம் வர வேண்டும் குறிப்பாக மகான்கள் சொல்வார்கள் சமூகத்திற்கு முறி ஷேகோடைய மறைவுக்கு பிறகு வருவதின் நோக்கமே நம்முடைய ஹாலை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக நம்முடைய நிலைகளை அல்லாஹுக்கும் நமக்கு நிஷ்பத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக வர வேண்டும் என்பதாக யாபகப்படுத்துவார்கள் ஆகவே அதன் அடிப்படையிலே அவருடைய சமூகத்திற்கு நாம் வந்துவிட்டோம் اللہ رب زلجلال اور دی روحانی فیضانی کند اور دی جسمانی فیضانی کند اور دی قلبی او فیضانی کند نمو دی قلبی نم اللہ شرپا کوانا ہے نمو دی سریرت اللہ غنی مانا دا حقوانا ہے نمو دی روح اللہ ویر اللہ دا حقوانا ہے وآخر دعوانا الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ